தென்னக ரயில்வே பொது மேலாளர் உள்ளிட்ட முன்னணி அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடையே வழக்கம் போல கலந்தாய்வு கூட்டம் இன்று திருச்சி கோட்ட மேலாளர் அலுவலகத்தில் அந்த வளாகத்தில் நடைபெற்றது. விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களும் நானும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்றோம். இரண்டு தொகுதிகளிலிருந்தும் பொதுமக்கள் முன்வைத்த பல்வேறு கோரிக்கைகளை இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறோம். குறிப்பாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் நீண்ட காலமாக மக்கள் முன்வைத்து வரக்கூடிய கோரிக்கை ஜனசதாப்தி ரயிலும் மைசூர் விரைவு வண்டியும் மயிலாடுதுறை வரையில் வந்து போகிறது. அவை இரண்டையும் சிதம்பரம் வழியாக கடலூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பொது மேலாளர் கவனத்திற்கு கொண்டு சென்றோம். அவற்றை பரிசீலித்து காலம், அதாவது ட்ரெயினுக்கான டைம் தொடர்பான சிக்கல்களை எல்லாம் ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பொது மேலாளர் கருத்து தெரிவித்திருக்கிறார். சிதம்பரம் தொகுதியிலிருந்து அனைத்து கட்சி பிரதிநிதிகள் 20க்கும் மேற்பட்டவர்கள் திருச்சிக்கு வருகை தந்தார்கள். பொது மேலாளர் அவர்களோடு அவர்கள் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்தோம். சந்தித்து பேசினார்கள். மீண்டும் கோட்ட மேலாளருடைய அலுவலகத்திற்கு சென்று பொது மேலாளரை அங்கேயும் சந்தித்து அந்த கோரிக்கைகள் தொடர்பான பல்வேறு விளக்கங்களை முன்வைத்தோம். பரிசீலிப்பதாக கூறியிருக்கிறார். அடுத்து மும்பையிலிருந்து திருநெல்வேலி வரையில் விழுப்புரம் மதுரை வழியாக ரயில் விட வேண்டும் என்கிற நீண்ட நாள் கோரிக்கையை தென்னக ரயில்வே பொது மேலாளரின் பார்வைக்கு கொண்டு சென்றோம். மும்பையிலிருந்து 10க்கும் மேற்பட்டவர்கள் புதுதில்லியில் வந்து என்னை சந்தித்தார்கள். இந்த கோரிக்கையை அவர்கள் முன்வைத்தார்கள். மும்பையிலிருந்து சென்னை வரையில் வரக்கூடிய விரைவு வண்டியை விழுப்புரம் மதுரை வழியாக திருநெல்வேலி வரையில் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு எடுத்துரைத்திருக்கிறோம். அதனை செய்வதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதை கண்டறிந்து அதன் அடிப்படையில் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறோம் என்று பொது மேலாளர் கருத்து கூறியிருக்கிறார். இன்றைய கூட்டம் சுமூகமான முறையில் நடைபெற்றது. தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கில் விடுதலை சிறுத்தைகளும் இணைத்து கொண்டோம். அதனை ரத்து செய்ய வேண்டும் என்று அஃபிடவிட் தாக்கல் செய்திருந்தோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மூத்த வழக்குரைஞர் பங்கேற்று வாதாடினார். பல கட்சிகள் இந்த வழக்கை தொடுத்திருந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகளும் அதே வேண்டுகோளை முன்வைத்து வழக்கு தொடுத்தது குறிப்பிடத்தக்கதாகும். இன்றைக்கு நாம் கோரியபடி, வேண்டுகோள் விடுத்தபடி அரசியல் கட்சிகள் பெரு நிறுவனங்களிடமிருந்து தேர்தல் நிதியை பெறக்கூடிய அந்த தேர்தல் பத்திரம் செல்லாது, அது தொடர்ந்து நடைமுறையில் இருக்காது என்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்கிறது. இதனால் அரசமைப்பு சட்டத்தின் விழுமியங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன, குறிப்பாக ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
பாஜக போன்ற கட்சிகள் வந்து இதில் ஊழல் செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ india கூட்டணியில் இருக்க அத்தனை கட்சியுமே வந்து இந்த தேர்தல் பத்திர நிதி வாங்கியிருக்காங்க. அப்போ அனைத்து கட்சிகளும் ஊழல் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இடதுசாரி வலதுசாரிகளாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான கருத்து.
பாஜக அளவுக்கு பிற கட்சிகள் பெரிய அளவிலே பெருநிறுவனங்களிடமிருந்து தேர்தல் நிதி பெறவில்லை. அவர்கள் வெளிப்படையாக காட்டியிருக்கிற கணக்கு, அந்த தேர்தல் பத்திரங்களின் மூலம் அவர்கள் வசூலித்திருக்கிற தொகை 6600 கோடிக்கு மேல் என்று தெரிய வருகிறது. இவ்வளவு பெரிய நிதியை திரட்டியிருக்கிற ஒரே கட்சி, ஆளுங்கட்சி பிஜேபி தான். இந்த தேர்தல் பத்திரங்களின் மூலம் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் தேர்தல் நிதியை திரட்டியிருந்தால், யார் திரட்டியிருந்தாலும் அது ஏற்புடையதல்ல. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இந்த தேர்தல் பத்திரத்தை ரத்து செய்து அளித்திருக்கிற தீர்ப்பு வரவேற்க தகுந்தது, பாராட்டுதலுக்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மனப்பூர்வமாக வரவேற்று பாராட்டுகிறது.